வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் பார்த்தீங்கன்னா இன்றையிலிருந்து கொடுக்கப்படுறதா தகவல் வெளியாகிருக்கு. இது எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க, இந்த டோக்கன்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, அண்ட் வந்து இந்த டோக்கன் கொடுத்து முடித்து எப்போ இருந்து பொருட்கள் ப்ளஸ் ரூபாய் ஆயிரமானது வழங்கப்படும், பொங்கல் பரிசு தொகை வந்து வாங்காமல் போயிட்டீங்க அப்படின்னா பொங்கலை கழித்தும் வந்து இந்த பொருட்களை வாங்கிக்கலாமா இல்லையா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட மறக்காமல் ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் பொங்கலை வந்து கொண்டாடும் விதமாக தமிழக அரசு பொங்கல் பரிசை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் இன்று முதல் நியாய விலை கடைகளில் வழங்கப்படும். இந்த டோக்கன்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் நியாய விலை கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு தொகுப்பாக பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறமா முழு கரும்புங்கிறது கொடுக்குறாங்க. இதற்கான டோக்கன்கள் வந்து மூணு நாட்கள் வந்து வழங்க போகிறாங்க. அதாவது இன்னையிலிருந்து ஒன்பதாம் தேதி வரையும் வந்து வழங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரையும் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்புகளுக்கான அந்த ஆயிரம் ரூபா பச்சரிசி சர்க்கரை எல்லாம் வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டோக்கன்கள் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டோக்கனில் ஒரு டைம் அண்ட் டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தேதியில் போயிட்டு நீங்கள் அந்த டைமில் போயிட்டு உங்களோட பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ஒரு சில பேர் மிஸ் பண்ணிடுறீங்க, உங்களால் வாங்க முடியல அப்படின்னா பொங்கலுக்கு அப்புறம் வந்து அடுத்த நாள்ல இருந்து நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம் கேட்டு அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இதனால் பயன்பெறணும், யாருக்குமே வந்து கொடுக்கறது தடைப்பட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்துட்டு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அந்த கரும்பு கொள்முதல் பார்த்தீங்கன்னா பணிகளை கண்காணிக்கிறதுக்காக மாவட்ட வாரியாக குழு அமைக்கப்பட்டு வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் போயிட்டு உங்களுக்கு குறிப்பிட்ட டோக்கனில் இருக்க டைம்குள்ளார போய் வாங்கிக்கோங்க. அண்ட் உரிமை தொகை பற்றின ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. வருகின்ற பத்தாம் தேதி அனைவருக்குமே வந்து உரிமை தொகையானது வழங்கப்படும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேரும் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.